ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து Agri Index 2024 கோயம்புத்தூரில் கொடிசாலில் நடக்க இருக்குது. அது பார்த்திங்கன்னா 11, 12, 13, 14, 15 ஜூலை 2024 நடக்குது. அதாவது பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் ஸ்டார்டிங்கு. இதில் வந்து ஒரு நாள் சண்டே வருது, அதனால் எல்லாரும் கலந்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா hall A, hall B, hall C, hall D, hall E, hall G, hall H அப்படின்ட்டு மொத்தம் 7 ஹாலில் இருக்குது. ஒவ்வொரு ஹாலும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஏ ஹாலில் பார்த்தீங்கன்னா பம்ப்ஸு, அதுக்கு எப்படி பைப்பிங் லைன் எப்படி கொடுக்கறது, இரிகேஷன் சிஸ்டம்மு, கேபிள்ஸு, ஒயர்ஸு, அதை வந்து எப்படி ஆட்டோமேஷனாக நம்ம கனெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின ஹால் ஏல வந்து இருக்கும். ஹால் பியில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய machineries, agriculture machineries, equipment and implementation, அதாவது அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாங்கிறத பற்றின மெஷினரிஸ் ஃபுல்லாக ஹால் பியில் இருக்குது. ஹால் சியில் பார்த்தீங்கன்னா பம்ப்ஸு அதேமாரி தான் ஹால் ஏல நம்ம பார்த்துருப்போம். இதில் வந்து பம்ப்ஸ், பைப்பிங்கு ஆல்மோஸ்ட் ஹால் ஏவும் ஹால் சியும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் டிஃபர் ஆகும். அடுத்தது வந்து ஹால் டி, இதில் வந்து அக்ரிகல்ச்சர் மெஷினரிஸ் தான். இதில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா tractors, tyres, hard tools, equipments இதெல்லாம் வந்து ஹால் டியில் இருக்கும். ஹால் இயில் ஃபுட் ப்ராசஸிங்கு, பேக்கிங்கு, அப்புறம் வந்து சீட்ஸு இதெல்லாம் வந்து ஹால் இயில் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஹால் ஜியில் பார்த்தீங்கன்னா வந்து அனிமல்ஸு, டைரி ப்ராடக்ட்டு இதில் எப்படி இருக்குது. அப்புறம் வந்து சீட்ஸு, அக்வா கல்ச்சர் சீட்ஸு வந்து அங்கே கிடைக்கிறது. அது ஹால் ஹச்சில் வந்து பார்த்திங்கன்னா அவுடோர் நர்சரி, நம்மளுக்கு தேவையான அத்தனை நர்சரி பிளான்ட்ஸும் வந்து அங்கே வந்து நீங்கள் டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு சிஸ்டத்தை வந்து அங்கே வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேளாண் பெருமக்களுக்கு அனுமதி இலவசம். மற்ற பர்சன் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் என்ட்ரி ஃபீஸ் உண்டு. ஒர்த்தபிள் தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. 50 ருபீஸுங்கிறது உள்ளே போனீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து கற்றுக்கலாம். அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மிஷினரிஸ்லாம் வந்து நீங்கள் வாங்கணுன்னா பர்ச்சேஸ் அங்கேயே ஸ்பாட் பர்ச்சேசிங் ஆஃபர் ரேட்டில் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. வாங்க. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் இருக்குது. வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. நாளைக்கு 11, நாளையிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் இந்த எக்ஸிபிஷன் கொடிசா கோயம்புத்தூரில் நடக்குது.
வாங்க, விவசாயம் காப்போம். அதாவது இந்த அக்ரி இண்டெக்ஸை பற்றின ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியணும் அப்படின்னா 2 ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கூடிய நீங்கள் மற்ற டீட்டெயில் கேட்டுக்கலாம். நம்பர் 1 வந்து 9578255911, இது ஒரு நம்பரு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 9095255911. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நம்ம அக்ரி இண்டெக்ஸ்க்கு நம்ம போயிட்டு என்னென்ன ஸ்டால்ஸு, ஹால் ஏல என்னென்ன ஸ்டால்ஸ் இருக்குது, ஹால் பியில் என்னென்ன ஸ்டால்ஸ் இருக்குங்கிறத இன்டெப்த்தாக நம்ம வந்து A to Z எல்லா ஸ்டாலையும் பற்றி நம்ம சேனலில் வர இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக வாங்க, பாருங்கள். வர முடியாதவங்க நம்ம சேனல்லையே பாருங்கள். நன்றி, வணக்கம்.